அனைவருக்கும் வணக்கம். நாம் அகப்பேய்ச்சித்தர் பாடியருளிய அதி உன்னதமான கருத்துக்கள் பொதிந்த ஞானப்பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பொதுவாக சித்தர் பெருமக்கள் தங்களுடைய வாழ்நாளிலே தாங்கள் தங்களுடைய சொந்த முயற்சியின் மூலமாக தங்கள் சத்குருமார்கள் காட்டிக் கொடுத்தபடியாக யோக பயிற்சிகளிலே ஈடுபட்டு அதிலே தாங்கள் அடைந்த வெற்றிகளை பாடல்கள் வடிவிலே தங்களுடைய சந்ததிகளுக்காக தொகுத்து வைத்துச் சென்றார்கள். எல்லாவற்றையும் நாம் ஆராய்ந்து கொண்டிருக்க முடியாது. உதாரணத்திற்கு நாம் உண்ணக்கூடிய உணவை இந்த உணவு தகுமா தகாதா என்று ஆய்வு கூடங்களிலே பகுப்பாய்வு செய்து தனித்தனி நபர் உணவை தேர்ந்தெடுக்க முடியாது. இது உண்ணத் தகுந்தது என்று நம் முன்னோர் காட்டிக் கொடுத்த உணவுகளை எந்த விதமான தயக்கமும் இல்லாமல் நாம் உட்கொண்டு வருகிறோம். அது போலவே சித்தர் பெருமக்களுடைய பாடல்களிலே அவர்கள் தங்களுடைய அனுபவங்களை வடித்துக் கொடுத்திருக்கிறார்கள். அவற்றை நம்பி அப்படியே ஏற்று பயணிப்பதுதான் நமக்கு சரியான பாதையாக இருக்க முடியும். அதை விடுத்து அவற்றை ஆராய்ந்து கொண்டிருந்தால் அது ஒரு சரியான அணுகுமுறையாக இருக்காது என்பதே பொதுவாக சித்தர்களுடைய நூல்கள் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய கருத்தாக இருக்கிறது. இன்றைய பதிவிலேயும் அகப்பேய்ச்சித்தர் சொல்லக்கூடிய அதி உன்னதமான கருத்துக்கள் உங்கள் செவிகளுக்கு விருந்தாக வருகின்றன. ஆணல பெண்ணளவே அகப்பே அக்கினி கண்டாயே, தானுவும் இப்படியே அகப்பே சத்குரு கண்டாயே. நெருப்பு, அந்த நெருப்பிலே ஆண் பெண் என்று எதையாவது பேதப்படுத்தி பார்க்க முடியுமா? எரிகிற நெருப்பிலே பெரிதாக எரிகிறதே இது ஆண் நெருப்பு, சிறிதாக எரிகிறதே இது பெண் நெருப்பு என்று பேதப்படுத்தி பார்க்க முடியுமா என்றால் முடியாது. நெருப்பு என்பது ஒன்றுதான். அந்த நெருப்பிற்குள்ளே ஆண் பெண் என்கிற வித்தியாசத்தை எவ்வாறு காண்பது என்றால் நிச்சயம் அது சாத்தியமில்லை. நெருப்பு நெருப்புத்தான், அதன் தத்துவம் தத்துவம்தான். ஆனால் நெருப்பு என்பது கொடுமையான வெப்பம். நெருப்பை சுற்றிலும் ஏற்படக்கூடிய அனல் அது சற்று வெப்பம் குறைந்ததாக இருக்கும். நெருப்பிற்கும் நெருப்பினுடைய வெளிப்பாடாகிய அனலுக்கும் வித்தியாசம் உண்டு.
நெருப்பு என்பது ஜீவன் என்று கொண்டால் அனல் என்பது ஜீவசக்தியாகிய வாயு என்று நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் ஜீவன் என்று சொல்லிவிட்டாலே அதிலே ஆண் பெண் என்கிற பேதம் இல்லை. இதை ஒரு எளிய விளக்கத்தின் மூலமாக புரிந்து கொள்ளலாம். ஆன்மாவிற்குள்ளே ஆண் பெண் என்பது கிடையாது. கடந்த பிறவியிலே ஆணாக பிறந்திருந்த ஒரு ஆன்மா இந்த பிறவியிலே பெண்ணாக பிறக்கக்கூடும். இந்த பிறவியிலே பெண்ணாக பிறந்திருந்த ஒரு ஆன்மா அடுத்த பிறவியிலே ஆணாக பிறக்கக்கூடும் அல்லது அலியாக பிறக்கக்கூடும். ஆன்மா என்பது நெருப்பு தத்துவம். அது தத்தமது கர்ம வினைகளுக்கு ஏற்ப உடல் எடுக்கிறது. நாம் எடுத்திருக்கக்கூடிய இந்த உடல் கர்மவினைக்காக மேற்கொள்ளப்பட்டது. ஒருவர் தன்னுடைய வாழ்நாளிலே தன்னுடைய தாயார் தனக்கு செய்த எல்லா விதமான சிசுரூஷைகளையும் அனுபவிக்கிறார். தாயின் மீது அவருக்கு அளப்பரிய அன்பு நிறைகிறது. தாயிடத்திலே அவர் ஒரு வாக்குறுதியை சொல்லுகிறார். அம்மா, இந்த பிறவியிலே நீ என்னை மிகவும் அன்பாக பார்த்து கொண்டாய். என்னை வளர்ப்பதற்கு, என்னை காப்பதற்காக நீ பட்ட துன்பங்கள் எண்ணற்றவை. அடுத்த பிறவி என்று ஒன்று இருந்தால் நீ எனக்கு மகனாகவும் நான் உனக்கு தாயாகவும் பிறக்க வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று ஒருவன் சொல்கிறான். மறுபிறவியிலே அவனுடைய தாய் அவனுக்கு மகனாக ஆணாக பிறக்கிறான். இப்போது மகனாக இருந்தவன் மறுபிறவியிலே தாயாக பெண்ணாக பிறந்து அவளை பராமரிக்கிறான். இது நடக்கிறது. அனுபவத்திலே இது போன்ற பல விடயங்கள் நடந்திருப்பதை நம்முடைய முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள். அப்படி என்றால் ஆன்மாவுக்கு ஆண் பெண் அலி என்கிற தத்துவங்கள் கிடையாது. அது கர்ம வழிகளை சுமந்து செல்லும் ஒரு தத்துவம் மாத்திரமே. இதைத்தான் இங்கே அகப்பேய்ச்சித்தர் நமக்கு புரியப்படுத்துகிறார். ஆணல்ல பெண்ணல்ல ஆன்மாவின் தத்துவம். சிவலிங்கம் என்பதும் இப்படித்தான். மற்றைய விக்கிரகங்களை நாம் பார்க்கிறோம். ஒரு பெண் விக்கிரகத்தை பார்க்கும் போது அதன் வடிவத்தை கொண்டு இது பெண் என்று சொல்லிவிடலாம். ஒரு ஆண் வடிவத்தை பார்க்கும் போது இது ஆண் விக்கிரகம் என்று சொல்லிவிடலாம். ஆனால் லிங்க திருமேனியை எப்படி கணக்கெடுப்பது? அது உருவமாகவும் இல்லை, அருவமாகவும் இல்லை. ஒரு அருவுருவான வித்தியாசமான தோற்றத்தில் இருக்கிறது. லிங்கம் என்கிற இந்த வடிவத்தை ஆண் என்று கொள்வதா பெண் என்று கொள்வதா? அனுபவத்திலே லிங்க திருமேனி என்பது சிவதத்துவம் என்று புரிந்திருக்கிறோம். ஆனால் லிங்கம் சிவலிங்கம் என்று சொன்னால் அந்த லிங்கத்திற்குள்ளே வாயு மற்றும் உபஸ்தம் ஆகியவை இருக்கின்றன. அதாவது யோனியும் லிங்கமும் இணைந்த தோற்றமாகவே சிவலிங்கம் என்பது காணப்படுகிறது.
சில இடங்களிலே காணப்படக்கூடிய சுயம்புலிங்கங்களிலே வாயு என்கிற கீழாக இருக்கக்கூடிய யோனி என்கிற பீடஸ்தானம் இருக்காது, லிங்கம் மாத்திரமே இருக்கும். உதாரணத்திற்கு சதுரகிரி மலையிலே இருக்கக்கூடிய சுந்தர மகாலிங்கத்தின் தோற்றம், கீழே ஆவுடை இருக்காது, மேலே இருக்கக்கூடிய லிங்கம் மாத்திரமே இருக்கும். இது முழுக்க ஆண் லிங்கம் என்று கொள்ள முடியும். இது ஒரு உருவகத்திற்காக, நமக்கு புரியப்படுத்துவதற்காக நம்முடைய முன்னோர்கள் சித்தர்கள் சொல்லிக் கொடுத்தது. ஆனால் நெருப்பு தத்துவமாக இருக்கக்கூடிய ஜீவன் என்பது இறங்கி வந்து சலித்து ஜீவசக்தியாகிய வாயு என்று மாறும் போது அதுவே நமக்கு சத்குருவாகவும் இருக்கும் என்று இங்கே அகப்பேய்ச்சித்தர் சொல்லுகிறார். ஒவ்வொரு சின்ன சின்ன சித்தர் பெருமக்களுடைய வார்த்தைகளையும் நுணுக்கமாக பார்த்து அறிய வேண்டியது அவசியமாகிறது. என்ன படித்தாலும் அகப்பேய் எம் உரை ஆகாதே, சொன்னது கேட்டாயே அகப்பேய் சும்மா இருந்துவிடு. எத்தனையோ நூல்களை மனிதன் தன்னுடைய வாழ்நாளிலே வாசிக்கிறான், பற்பல கலைகளை ஓடி ஓடி கற்கிறான். எத்தனை நூல்களை படித்தாலும் எத்தனை கலைகளை கற்றாலும் அகப்பேய்ச்சித்தர் என்று அழைக்கப்படக்கூடிய நான் சொல்லி இருக்கக்கூடிய ஞான நூலை கற்பதற்கு ஈடாகாது என்று அகப்பேய்ச்சித்தர் தன்னுடைய நூலை உயர்த்தி சொல்கிறார். காரணம் என்ன என்றால், உண்மையான ஆத்ம தத்துவத்தை நான் சொல்லியிருக்கிறேன். ஆன்மாவின் நிலை பற்றியும் ஆன்மா அடைய வேண்டிய நிலை பற்றியும் மோட்சத்திற்கான வழி பற்றியும் நான் தெளிவாக சொல்லியிருக்கிறேன். நீ பலருடைய நூல்களை வாசித்து பார்த்தாலும் என்னுடைய நூலிலே நான் சொல்லியிருப்பதைப் போல இத்தனை துல்லியமாக இத்தனை நுணுக்கமாக யாரும் சொல்லி இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் நான் என்னுடைய அனுபவத்தை என்னுடைய நூலிலே பிழிந்து கொடுத்திருக்கிறேன். நம்பிக்கையோடு என்னுடைய நூலை வாசித்து பாருங்கள், நிச்சயமாக உங்களுக்கு ஆச்சரியம் காத்திருக்கும். காரணம் யாதென்றால், மற்றவர்கள் சொன்னதை காட்டிலும் அதிகமாக நுணுக்கமாக ஆத்ம தத்துவத்தை நான் சொல்லி இருக்கிறேன் என்று அகப்பேய்ச்சித்தர் இங்கே சுட்டிக்காட்டுகிறார். காடும் மலையுமடி அகப்பேய் கடுந்தவம் ஆனால் என் வீடும் வெளியாமோ அகப்பேய் மெய்யாக வேண்டாமோ. காடு மலைகளிலே சுற்றித் திரிந்து யோக சாதனம் பழகுவதாக யோகிகள் அலைந்து திரிகிறார்கள். ஆனால் எத்தனைதான் காடு மலைகளிலே அலைந்து திரிந்தால் தான் என்ன? அங்கே உங்களுக்கு ஞானம் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் எதுவுமே இல்லை. ஆனால் உங்கள் வீட்டிலே ஒரு ஒதுக்குப்புறமான இடத்தை தேர்ந்தெடுத்து அமர்ந்திருந்து யோகம் பயிலும் போது காடு மலைகளிலே சென்று அலைந்து திரிந்து நீங்கள் காண முடியாத ஆத்ம தரிசனத்தை உங்கள் வீட்டிலேயே ஒரு மூலையிலே உங்களால் கண்டுவிட முடியும். இந்த உண்மையை புரிந்து கொள்ளுங்கள்.
ஏனென்றால் பொதுவாக இந்த உலக மக்கள் புரிந்திருப்பது யோக கலையிலே ஈடுபட்டு வாசிக்கலைகளை பயின்று மேன்மை பெற்று ஆத்ம போதத்தை பெறுவது என்பது மிகவும் கடினமான செயல். அதற்கு காஷாயம் பூண வேண்டும், உருத்தராக்கம் தரிக்க வேண்டும், காடு மலைகளுக்கு சென்று அங்கே இருக்கிற குகைகளுக்குள்ளே சென்று தங்கி இருக்க வேண்டும், அப்பொழுது மாத்திரமே ஞானம் கிடைக்கும் என்றெல்லாம் தவறுதலாக புரிந்திருக்கிறார்கள். உண்மை அப்படி அல்ல. காடு மலைகளிலே சென்று தவம் செய்துதான் நீங்கள் யோக கலையிலே வெல்ல முடியும் என்பது அல்ல. உங்கள் வீடுகளிலே ஒரு மூலையிலே அமர்ந்திருந்து நீங்கள் யோக கலையை கற்று வென்றுவிட முடியும். இந்த உண்மையின் தத்துவத்தை புரிந்து கொண்டு விட்டால் காடென்ன மலை என்ன, காடாந்தரம் என்ன, வனாந்தரம் என்ன, எதுவுமே அவசியமில்லை. உங்கள் இல்லங்களிலே நீங்கள் வாழ்ந்திருக்கும் இடத்திலேயே உங்களுக்கு இவை சாத்தியப்படும் என்று அகப்பேய்ச்சித்தர் இங்கே சொல்லுகிறார். பரத்தில் சென்றாலும் அகப்பேய் பாரிலே மேலுமடி, பரத்துக்கு அடுத்த இடம் அகப்பேய் பாழ் அது கண்டாயே. நாம் வாழ்ந்திருக்கும் இந்த உடல் வாழ்க்கையிலே ஜீவன் நம்முடைய உடலை உருவாக்கி இருக்கிறது. ஜீவன் என்கிற ஒரு சின்னஞ்சிறிய அணுத்துகள் அணுக்களை திரட்டி ஒன்றாக்கி ஒரு உடலை உருவாக்கி அந்த உடலுக்குள்ளே ஒளிந்திருக்கிறது. மரணம் என்பது ஏற்பட்ட போது இந்த அணுத்திரளை, இந்த உடலை நீங்கி ஜீவன் என்பது வெளிப்பட்டு சென்று ஆகாய வெளியிலே கலக்கிறது. ஆகாய வெளியிலே பயணப்படக்கூடிய ஆன்மா மேலும் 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 உயர்ந்து பயணப்பட்டு கொண்டே இருக்கிறது. அண்ட வழி கடந்து ஆகாய வழி கடந்து பராபரத்தை நோக்கி பயணிக்கிறது. ஆனால் ஆன்மா சுமந்து வந்திருந்த கர்ம வினைகள் காரணமாக பராபரத்தின் சன்னிதானத்திற்குள்ளே ஆன்மாவிற்கு இடம் இல்லை, திருப்பி அனுப்பப்படுகிறது. மறுபடியும் தலைகீழாக ஆன்மா பூமியை நோக்கி வருகிறது. மீண்டும் ஒரு உடல் எடுக்கிறது. மறுபடி ஒரு பிறப்பு, மறுபடி ஒரு இறப்பு, இது நடந்து கொண்டே இருக்கிறது. பராபரத்தை சென்று பார்க்கிறது. அனுமதி மறுக்கப்பட்டதால் திரும்பி வருகிறது. சரி, பராபரத்திற்கு அப்பால் என்ன இருக்கும் என்று கேட்டால் அகப்பேய்ச்சித்தர் வெட்டவெளி என்று குறிப்பிடுகிறார். அப்படி என்றால் பராபரத்தை நாம் எவ்வாறு புரிந்து கொள்வது? ஒரு மிகப்பெரிய வெட்டவெளி. அந்த வெட்ட வெளியிலே ஒரு ஆற்றல் பிரகாசம் ஜோதி இருக்கிறது. அந்த ஜோதிக்கு பராபரம் என்று பெயர். அந்த பராபரம் தன்னை சுற்றிலும் ஒரு வெட்ட வெளியை உருவாக்கி அதன் நடுவிலே தங்கியிருக்கிறது. ஒரு அணுவின் தத்துவம் இப்படித்தான் இருக்கிறது. மையக்கரு, சுற்றி சுழலும் அணுத்துகள், மின்துகள், இப்படியாகவே இருக்கிறது. மனித உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய செல்லின் வடிவமைப்பும் இப்படித்தான் இருக்கிறது. புரோட்டோபிளாசம், சைட்டோபிளாசம், மைட்டோகாண்ட்ரியா என்றெல்லாம் அதை பிரித்து சொல்லுகிறார்கள்.
அண்டத்தின் தத்துவம் இப்படித்தான் இருக்கிறது. ஒரு பெரிய வெட்டவெளி, அந்த வெட்டவெளிக்கு நடுவிலே பராபரம் என்கிற ஆற்றல் இருக்கிறது. இந்த வடிவத்திலேயே பிண்டத்திலே இருக்கக்கூடிய செல்களும் இருக்கின்றன. பரத்திற்கு அடுத்த இடம் வெட்டவெளி, பாழ் என்று அகப்பேய்ச்சித்தர் குறிப்பிடுகிறார். இத்தனை நுணுக்கமாக அண்டவெளியையும் தேகத்திற்குள்ளே இருக்கக்கூடிய அமைப்பையும் சித்தர்கள் ஆராய்ந்து பார்த்திருக்க முடியும் என்றால் எத்தனை நுணுக்கமாக அணுக்கமாக தங்களை அவர்கள் ஆராய்ந்திருப்பார்கள் என்று எண்ணி பார்க்கும் போது நிச்சயம் நமக்கு வியப்பு மேலிடுகிறது. ஞானிகள், மகான்கள், சித்தர்களுடைய எண்ணமும் சிந்தனையும் அவருடைய ஆய்வுகளும் நிச்சயம் நம்மால் உடனடியாக எட்டிப்பிடிக்க முடியாத உயரத்திலேயே இருக்கின்றன. உண்மையின் தத்துவத்தை விளங்கிக் கொண்டு விட்டால் இந்த உடல் வாழ்க்கை பொய் என்பது அந்த வினாடியே விளங்கிவிடும். நல்லது சகோதர சகோதரிகளை, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.